மாநகராட்சியில் இருக்கிற கால்நடை விவசாயிகள் கணக்கெடுத்து நவீன மாட்டுத் தொழுவம் அமைப்பதற்கான உறுதியை நம்முடைய மாநகர மேயர் அவர்கள் கொடுத்திருக்காங்க.
கிட்ட ஆச்சா பாரு.
சென்னை பெருநகர மாநகராட்சிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எங்களுடைய தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ உங்களுதா? வணக்கம்.
அது இல்லாமல் இன்னும் ஒரு 5 கோரிக்கை நாங்கள் முன்வைக்கிறோம்.
அது கிட்ட காட்டுதுல.
ம்.
முக்கியமான பிரச்சனை இங்கே என்ன அப்படின்னாக்கா, தமிழகம் முழுக்க நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் சொல்லும்போது திருவேற்காட்டில் ஒரு வழக்கு போட்டாங்க, பொதுநல வழக்கு. அந்த பொதுநல வழக்கில் வந்து சாலைகளில் திருவேற்காடு பகுதியை சுற்றி திரியுதுன்னு சொன்னாங்க. அப்போ மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து திருவேற்காட்டு பகுதியில் மட்டுமல்ல இந்த பிரச்சனை, சாலைகளில் மாடு சுற்றி திரிவது தமிழகம் முழுக்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதனால மாடு மேல மட்டும் அபராதம் போடக்கூடாது, மாடு உரிமையாளர் மீது அபராதம் போடணும் அப்படின்னாரு. எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னாக்கா, எங்க எந்த ஒரு கால்நடை விவசாயியும் சாலைகளில் மாடுகளை வந்து சுற்றி திரிவதை விரும்பல. எங்களுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமே என்னன்னா, முக்கியமான ஆர்ப்பாட்டமே நீங்க பேனர் போஸ்டர் எல்லாம் பார்த்துருப்பீங்க, சாலையில் மாடு சுற்றி திரிவதை தடுக்க தமிழ்நாடு அரசு மேய்ச்சல் நிலம் தர வேணும், நவீன மாட்டுக்கொட்டாய் அமைச்சு தர வேணும், இது என்றது எங்களோட கோரிக்கை. நாங்கள் மாட்டின் உரிமையாளர் சங்கத்தை சார்ந்து நாங்கள் உறுதி தரோம், ஒரு மாடு கூட சாலையில் வராது. எங்களுடைய தேவை என்ன அப்படின்னாக்கா, மேய்ச்சல் நிலமும் நவீன மாட்டுத் தொழுவமும் முக்கியமான கோரிக்கை. பெருநகர சென்னை மாநகராட்சியில் நவீன மாட்டுத் தொழுவம் கொடுத்துருக்காங்க. கூடிய விரைவில் வந்து பெருநகர சென்னை மாநகராட்சி இந்த மாட்டு தொல்லைகள் இருக்காது. அதே மாதிரி எல்லா பகுதியிலும், மதுரை வளர்ந்த எல்லா பகுதியிலுமே வந்து இந்த நவீன மாட்டுத் தொழுவம் கொண்டு வரணும். மேய்ச்சல் நிலம் எங்களுடைய அடிப்படை உரிமை. மேய்ச்சல் நிலத்தை வந்து மீட்டு எடுத்து தரணும். அது கடினமான ஒரு விஷயமா இருந்தால் கூட இருக்கிற மேய்ச்சல் நிலங்களையாவது கால்நடைகளை வாழ விடணும். இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிரினம் வாழ்வதற்கு உரிமை உண்டு. மனிதர்கள் வந்து கால்நடையை நசுக்குவது என்பது ரொம்ப ஒரு அறிவு கெட்ட செயல்னு நான் சொல்லுவேன். ஆகவே நீங்கள் உங்கள் பத்திரிகை வாயிலாக நான் கேட்டுக்கிறது என்னன்னா, தமிழ்நாடு அரசு எங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றி மேய்ச்சல் நிலமும் நவீன மாட்டுத் தொழுவமும் அமைத்து இத்தனை பேருடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்று பத்திரிகையின் வாயிலாக கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
திருப்பி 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 திருப்பி.
வேற கேள்வி?
நீ எடுத்துக்கணா.
ம்.
நீ எந்த ஊர்?
நாராயணபுரம்ண்ணா.
ஆ, ஓ, சீனிவாசன்
நாராயணபுரம்.
என் பேர் சாந்தகுமார்,
குரூப் வருவீங்களா?
ஆ ஆமாம், மாவட்டம் தென் சென்னை மாவட்டம்.
தமிழ்நாடு கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கத்துடைய மாநில தலைவர். சார், இப்போ மேய்ச்சல் நிலம் ஏக்கர் கணக்கில் இருக்குது சார், பல ஏக்கர் இருக்குது சார். எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட நம்ம பத்திரத்துறை அலுவலகத்தில் போனீங்கன்னா கிராமம்னு சொல்லி தான் சார் போடுவாங்க. வில்லிவாக்கம் கிராமம், காளி கிராமம், இப்படி கிராமம்னு சொல்லி சர்வே நம்பர் போடுவாங்க சார். எல்லா சர்வே நம்பர்லையும் மேய்ச்சல் நிலத்தை தவறாக பயன்படுத்திருக்காங்க சார். இப்போ வந்து சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, மேய்ச்சல் நிலம் வந்து அரசு வகைப்பாடு தான் பயன்படணும். அங்கே மாடு இல்லை அப்படின்னு தெரிஞ்சா, மாடு இல்லைன்னும் போது தான் மேய்ச்சல் நிலத்தை கையகப்படுத்தணும். அப்படி கையகப்படுத்துகிற நிலம் கூட நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு 79 லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க சார். போலீஸ் ஸ்டேஷனு, அப்புறம் வந்து அரசு சார்ந்த ஒரு தீயணைப்புத்துறை, அந்த மாதிரி பள்ளிக்கூடம், அரசு சார்ந்த துறைகளுக்கு மட்டும்தான் சார் மேய்ச்சல் நம்ம பயன்படுத்தணும். ஆனால் நம்ம முன்னோர்களுக்கு விழிப்புணர்வு இல்லாதனால எல்லாருமே போட்டுட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கிற மேய்ச்சல் நிலங்களை காலியாக இருக்கிறதுல கணக்கெடுத்து மாட்டுக்கு வந்து வழங்கணும் சார். நாங்கள் கேட்குற பிரதான நோக்கம் என்னன்னா, இந்த உலகத்தில் எல்லாமே உயிர் வாழ்வதற்கான எல்லா உயிரினங்களுமே இருக்குது சார். இந்த மாடுகளை மட்டும் நசுக்காதீங்கன்றது தான் சார் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு முழுக்க அந்த பிரச்சனை இருக்குது சார். எங்கே பட்டி தொட்டி போனாலும் இந்த பிரச்சனை இருக்குது. நம்ம தமிழக முதல்வர் வந்து ஒரு வாரமாக ஊர் ஊராக போய் பிரச்சனையை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எல்லா பொதுமக்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா, மாடு எங்கள் வீட்டாண்ட வந்து சாணி போடுது, மாடு எங்களை முட்டிடுது, எங்கள் பைக்கை உடச்சிடுது, என் மேலே அடிபடுது. அதெல்லாம் உண்மை, முற்றிலும் உண்மை, அது மறுக்கிறது இல்லை. அது நடக்காம தடுக்கணும் அப்படின்றது தான் சார் எங்களுடைய நோக்கமோ. நீங்கள் அந்த நடவடிக்கை எடுக்கும்போது எங்களுடைய குறைகளும் கேட்டு செய்யணுன்றது தான் சார் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சார் முதலமைச்சருக்கு, உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு எல்லாருக்குமே வந்து மேய்ச்சல் நிலம் கேட்டு மனு கொடுத்துருக்கோம் சார். கிட்டத்தட்ட நாங்கள் 4 வருஷமாக போராடிட்டு இருக்கோம் சார். 4 வருஷமாக கேட்டுட்டு இருக்கோம். அது இது வரைக்கும் எந்த விதமான ஒரு தொடர் நடவடிக்கையும் இல்லை சார். தாம்பரம் நகராட்சி எடுத்துகிட்டு வந்து மாநகராட்சி ஆக்குனாங்க. மெயின் பிரச்சனை என்னன்னா சார், இப்போ நியூ சிட்டி அப்படின்னா டெல்லி இருக்குது, நியூ சிட்டி, அது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து கரெக்டாக டெவலப் பண்ணி கொண்டு வந்து பண்ணாங்க சார். இப்படியெல்லாம் நகராட்சிலாம் பார்த்தீங்கன்னா, மாநகராட்சிலாம் பார்த்தீங்கன்னா கிராமமாக இருந்து நகரமாக மாறுச்சு சார். இப்போ இது கிராமமாக இருந்து நகரமாக மாறும்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுற பேரில் இது மாதிரி இயற்கை வளங்களை வந்து கால்நடைகளையோ நீர்நிலைகளையோ அழிக்கிறது மனித உயிர்களுக்கு தான் சார் இது வந்து கேடான முடிவு. நிச்சயமாக சட்டம் அதானே சார் சொல்லுது. சென்னை நகரமாக இருந்தாலும் சரி, டெல்லியாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி சார். இப்போ மாநகரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம், அதில் மேய்ச்சல் நிலம் இருக்கக்கூடாதுன்னு எந்த சட்டமும் இல்லையே சார். சட்டம் என்ன சொல்லுது? கால்நடைகள் இடத்துல மேய்ச்சல் நிலம் இருக்கணும் தானே சார் சொல்லுது. இது வந்து ஆயிரம் எத்தனையோ ஏக்கர் கணக்கில் இருக்குது சார். அவ்வளோலாம் இல்லை, இந்த தொழில் கொஞ்சம் மூடிட்டாங்க. இப்போ யார் மாடு வச்சுக்கிறாங்களோ அவங்கள வரைக்கும் ஊக்கப்படுத்தணும் சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கறந்த பால் வந்து 4 மணி நேரத்தில் கெட்டுடும் சார். நிறைய பேருக்கு தெரியும், கிராமங்களில் கறக்கும் போது தோட்டத்தில் பால் சூடாக இருக்கும். அந்த பால் பாத்திரத்தில் கொஞ்ச நாள் நான் கொஞ்ச நேரம் போக போக அந்த சூடு வச்சிடும் சார். அதுக்கப்புறம் அந்த பால் கெட்டுடும். அதனால தான் நம்ம என்ன சொல்லுவோம், கறந்த பால் மாதிரி நான் சுத்தமானோம்னு சொல்லுவோம் சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கெட்டு போகாத பாலெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க சார். அது சாப்பிட்டா நம்ம உடம்பு என்ன ஆகும் நீங்களே பாருங்க சார்.
ஆ.